அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகள் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரையும் உள்ள புலுகுல் மராம் ஹதீஸ்லேருந்து கேள்வி கேட்டிருக்கோம். இந்த குழுமத்தில் தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்கள் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா சகோதரிகளும் படித்து அட்டண்டன்ஸ் போட்டுட்ருக்கோம். முதலாவது கேள்வி, யாருக்கு அல்லாஹ் நரகத்தை விதித்து விட்டான், சொர்க்கத்தை விலக்கி விட்டான்? இரண்டாவது கேள்வி, எத்தனை வகையான மனிதர்களுடன் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்கள் யார் யார்? மூன்றாவது கேள்வி, எப்படிப்பட்டவர்களை விடுதலை செய்வது சிறந்தது? நான்காவது கேள்வி, ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸை அறிவித்த சஹாபியின் பெயர் என்ன? அந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ள நூல்களின் பெயர் என்ன? ஐந்தாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஊழியராக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட நபி தோழியர் யார்? ஆறாவது கேள்வி, முதப்பர், முகாதப், உம்முல் வலது குறிப்பு வரைக. ஏழாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின் விட்டு சென்றவைகள் என்ன என்ன? எட்டாவது கேள்வி, ஒரு முஸ்லிமுக்கு மற்றொரு முஸ்லிமின் மீது உள்ள கடமைகள் எத்தனை, அவை யாவை? எட்டாவது ஒன்பதாவது கேள்வி, அல்லாஹ் யாரை மறுமையில் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான்? பத்தாவது கேள்வி, அல்லாஹ்வின் மகிழ்ச்சி எதில் உள்ளது? உங்களது விடைகளை தனிப்பட்ட முறையில் அனுப்பி கொடுத்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ், விடை அனுப்பும்போது அந்த ஹதீஸ் எண்ணையும் மறக்காமல் குறிப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.